ஒரு முக்கியமான சினிமா பிரபலம் ரஜினிக்கிட்ட நீங்கள் பயப்படாதீங்க, அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்துருக்கிறாரு. அந்த விஷயம் இப்போது சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அதற்கு கைமாறாக அவங்களுக்கு தான் கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்றி கொடுத்துருக்கிறாரு சூப்பர் ஸ்டார் rajinikhanth. என்ன விஷயம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக சூப்பர் ஸ்டாராக இருக்கிறவர் rajinikhanth. நடுவில் தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு இருந்த ரஜினிக்கு ஜெயிலர் அப்படிங்கிற படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டாக அமைஞ்சது. இது அவருடைய வாழ்க்கையில் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நெல்சனுடைய இயக்கத்தில் கடந்த ஆண்டு வெளியான இந்த படம் எழுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செய்து சாதனையை படைச்சிருந்தது. இதன் மூலம் வெற்றி பாதைக்கு திரும்பி இருக்கக்கூடிய rajini இப்போ புது உத்வேகத்தோட பல படங்களில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறாரு. அந்த வகையில் ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்து முடிச்சிருக்கிறாரு rajinikhanth. ஜெய்பீம் மாதிரி இந்த படமும் ஒரு புரட்சிகரமான படமாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முழுசாக முடிவடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில் அக்டோபர் மாதம் இந்த படம் திரையில வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிக்க போறாரு rajini. இந்த படத்தினுடைய டைட்டில் டீசர் கடந்த மாதம் வெளியான நிலையில ஜூன் மாதம் முதல் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு துவங்க இருப்பதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. கூலி படத்தை தொடர்ந்து rajini நெல்சனுடைய இயக்கத்தில் ஜெயிலர் டூ, தலைவர் ஒன் செவன்டி த்ரீன்னு அடுத்தடுத்து பல படங்களில் நடிக்க போகிறாரு. இந்த நிலையில தான் rajini நடிப்பில் வெளியாகி இருந்த manithan படத்தப்போ நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி இப்போ ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரஜினியினுடைய manithan திரைப்படமும் கமலனுடைய nayagan திரைப்படமும் வெளியாயிருந்தது. அந்த சமயத்தில் rajini கொஞ்சம் கவலையாகவே இருந்தாராம். தன் நெருங்கிய நண்பரான கமலோட nayagan திரைப்படமும் என்னோட படமும் ஒன்றா வெளியாகுது, ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு படத்தோட வசூல் பாதிக்கப்படுமே அப்படின்னு ரொம்ப கவலையில் இருந்தாராம் rajini. அப்போதான் பஞ்ச அருணாச்சலம் ரஜினிகிட்ட ரெண்டு படமுமே கண்டிப்பாக ஹிட் ஆகும், கவலைப்படாதீங்க அப்படின்னு ரஜினிக்கு நம்பிக்கை கொடுத்தாராம். உடனே rajini அப்படி ரெண்டு படமுமே ஹிட் ஆனால் நான் உங்களுக்கு ஒரு படம் பண்ணித்தரேன் அப்படின்னு வாக்குறுதியும் கொடுத்துருந்தாராம். அதே மாதிரி பஞ்ச அருணாச்சலம் சொன்னதை போலவே ரெண்டு படங்களும் அப்போ மிகப்பெரிய ஹிட் கொடுத்தது. இப்போ வரைக்கும் நடிகர் rajini மற்றும் நடிகர் கமலனுடைய கெரியரில் ரொம்ப முக்கியமான பேசப்படுற படமாக இப்போ வரைக்கும் அந்த படங்கள் இருக்குது அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது. ஸோ அதனாலேயே rajini பஞ்சு அருணாச்சலத்துக்கிட்ட சொன்னதை மாதிரியே ஒரு படத்துலையும் அவருக்கு நடிச்சு கொடுத்துருக்கிறாரு. அந்த படம் தான் குரு சிஷ்யன் திரைப்படமா. இந்த தகவலை பிரபல இயக்குனர் ஏ வெங்கடேஷ் ரீசண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.